இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை பருத்தி ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் இணை பேராசிரியர் முனைவர் K. பாரதிகுமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
நம்ம வந்து இந்த பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஆராய்ச்சி நிலையம் வந்து பருத்தி ஆராய்ச்சி நிலையம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஒரு அங்கமாக இந்த பருத்தி ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. பருத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான்கு பருவங்களில் சாகுபடி செய்வாங்க தமிழகத்தில். அதில் பார்த்திங்கன்னா இந்த பருத்தி ஆராய்ச்சி நிலையம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு பருத்தி ஆராய்ச்சி நிலையம் இருக்குது, இங்கே ஒரு பருத்தி ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோ கோவையில் ஒரு பருத்தி ஆராய்ச்சி பருத்தி துறைன்னு ஒன்று இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பருத்தி ஆராய்ச்சி நிலையம் பார்த்திங்கன்னா வந்து மானாவாரி குளிர்கால இரவை மானாவாரியில் சாகுபடி செய்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து செயல்பட ஆரம்பித்து கொண்டிருக்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆராய்ச்சி நிலையத்தோட முக்கிய குறிக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மானாவாரியில் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர், திருச்சி அருகாமையில் பெரம்பலூர், திருச்சி மற்றும் அரியலூர் மற்றும் பகுதி சேலம் மாவட்டத்தில் வந்து மானாவாரி பருத்தி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபதாயிரம் ஹெக்டரில் வந்து சாகுபடியில் இருந்ததுனால அவங்க விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து களையணும், அது இல்லாமல் விவசாயிகளுக்கு தேவையான ரகங்கள் புதிய புதிய ரகங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ஆராய்ச்சி நிலையம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அது முக்கிய குறிக்கோள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா வந்து குளிர்கால இரவை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மிக நீண்ட இலை பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட இலை அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை கிடையாது, லா லகரம் வரக்கூடிய இலை. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரும்பாலும் விவசாயிகள்லாம் பார்க்க போனால் அந்த வியாபாரிகள்லாம் வந்து அந்த இலை நீளத்தை வந்து இப்படி தான் அளந்து தான் நமக்கு வந்து விலை நிர்ணயம் செய்வாங்க. அதை வச்சு இலை நீளத்தை மிக நீ நீண்ட இலை அப்படின்னு சொல்லக்கூடிய பருத்தி ரகங்களை கொண்டு வரதுக்காக இந்த ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. மிக நீண்ட இலை அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு எம்எம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இருபத்தி ஏழு டு இருபத்தெட்டு எம்எம்முக்கு மேலே இருக்கக்கூடியதெல்லாம் மிக நீண்ட இலை பருத்தி ரகங்கள். அது அதை தான் வந்து முக்கிய குறிக்கோளாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த பருத்தி சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய பூச்சி நோய் தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பூச்சி நோய் தாக்குதலில் வந்து பார்த்திங்கன்னா பருத்தியில் வந்து இப்போ நிறைய காய்ப்புழு தாக்குதல் இருக்கும். அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா இலை தத்துப்பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தாக்குதலில் வந்து அவங்கள எப்படி அதை வந்து கொண்டு மேலே வந்து எப்படி அதை வந்து மேலாண்மை செய்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கும் ஆரம்ப சொல்லக்கூடியதற்கும் அடுத்ததை வந்து அங்கக புதியதாக வந்து பார்த்திங்கன்னா அங்கக பருத்தி அப்படின்னு சொல்கிறது பற்றியும் ஒரு ஆராய்ச்சிகள் நிறையா இருக்கும். அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா மெக்கனைசேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இயந்திரமயமாக்கல். பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்கள் கூலி செலவுகள் தான் அதிகமாக இருக்குன்றதுனால அதை இடர்பாடுகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இயந்திரமயமாக்கல் இதை பற்றியான ஆராய்ச்சிகளும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இங்கே இதை பற்றி ஆராய்ச்சி நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா பருத்தியில் வந்து புதிய புதிய நோய்கள் மானாவாரியில் சாகுபடி செய்யும் போது புதிய புதிய நோய்கள் வந்துட்டுருக்கும். அதோட இடர்பாடுகள் என்ன, விவசாயிகளை களையணும், அவங்களுக்கு தொழில்நுட்பம் கொடுக்கணும், புதிய புதிய தொழில்நுட்பம் கொடுக்கணும், அதை பற்றியான பயிற்சிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பணிகளாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆராய்ச்சி நிலையம் வந்து பார்த்திங்கன்னா அகில இந்திய ஆராய்ச்சி திடல் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு வேறு இடத்துல வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ரகங்கள் வந்து நம்ம மானாவாரிக்கு இங்கே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறத வந்து இங்கே திடல்கள் மூலயமா நம்ம ஆராய்ச்சி செஞ்சு, உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா தெலுங்கானாவில் ஒரு ஆராய்ச்சி நிலையம் இருக்குது, அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ம நம்ம இடத்துல நல்லா வருது அப்படின்னு சொன்னோம்னா அந்த ரகத்தில் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து மத்திய வெளியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரகம் வெளியீடு அப்படின்னு சொல்கிறதுல வந்து ரெண்டு முறையில் வெளியிடலாம் ஒரு ரகத்தை. வந்து பார்த்திங்கன்னா முதல் வெளியீடு அப்படின்னு சொல்கிறது வந்து மாநில வெளியீடு, அது எல்லாருக்கும் விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். மாநில வெளியீடு அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம மாநில அரசு மூலயமா வெளியிடப்படக்கூடிய ரகம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மத்திய வெளியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மத்திய வெளியீடுகள் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பல்முனை ஆராய்ச்சி திடல்கள் மூலயமா வந்து ஆராய்ச்சி பண்ணி வெளியிடப்படக்கூடிய, உதாரணத்துக்கு தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா அங்கே இருக்கிற ரகம் இங்கே நல்லா இருக்குன்னா இந்த ரகம் வந்து இங்கே வெளியிடலாம், இங்கே இருக்கிற ரகம் அங்கே வெளியிடலாம், அப்படி வெளியே அங்கே இருக்கிற ரகம் அங்கே நல்லா வருது அப்படின்னு சொல்ல அந்த இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க, மண்டலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பருத்தி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து மூன்று மண்டலங்கள் பார்த்திங்கன்னா ஒன்று வடமண்டலம், பஞ்சாப், ஹரியானா இதெல்லாம் சேர்த்த வடமண்டலம். அடுத்ததாக வந்து மத்திய மண்டலம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இதெல்லாம் சேர்த்ததை மத்திய மண்டலம்னு சொல்லுவாங்க. கிழக்கு இது தென் மண்டலம் அப்படின்னு சொல்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம பருத்தி ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து வெளியிடப்பட்ட முதல் ரகம் அப்படின்னு சொல்கிறது விபிடி ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கல்ச்சர் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. டிவிஹெச் ஜீரோ ஜீரோ செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா அகில இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து தேர்வு பெற்று அதை வந்து முதல் முதல்ல விபிடி ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது வெளியிடப்பட்டது. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இதோட முக்கியமான இது அப்படின்னு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது நாட்கள், நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது நாட்களில் முதிர்வடையும். பருத்தி வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட வளர்ச்சி இல்லாத ஒரு தாவரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அளவு அப்படின்னு சொல்கிறது வந்து நூற்றி ஐம்பது நாட்கள் நம்ம வயசு வரைக்கும் வச்சுருக்கக்கூடிய தாவரம் அது. இதோட இலை நீளம் அப்படின்னு சொல்கிறது வந்து இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டு எம்எம் அப்படின்னு சொல்லக்கூடியது இலை நீளம். அடுத்ததாக மகசூல் திறன் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து இதெல்லாம் மானாவாரியில் பதினெட்டு சென்ட்ரல் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதெல்லாம் மா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மானாவாரியில் ரெயின்ஃபெட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியதில் இது மகசூல் திறன் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய ரகமாக வந்து வெளியிடப்பட்ட முதல் ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேப்பந்தட்டையிலேருந்து வெளியிடப்பட்ட முதல் ரகம் வந்து மத்திய வெளியீடாக வந்து கொண்டு போயிருக்காங்க. இது All India Coordinated Research Project cotton அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையம் நம்ம கோயம்புத்தூரில் வந்து அந்த மத்திய ஆராய்ச்சி நிலையத்தோட பிராந்திய நிலையம் இருக்குது. அங்கேருந்து அதன் மூலமாக இந்த ரகம் வெளியிடப்பட்டது முதல் ரகம். அடுத்ததாக ரகம் வந்து வெளியிடப்பட்ட ரகம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மாநில வெளியீடாக இருக்கக்கூடிய ரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா டிவிஹெச் ஜீரோ ஜீரோ டூ அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து தேர்வு. இதை வந்து விபிடி ரெண்டு அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்கோம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ரகத்துலேருந்து எப்படி வேறுபட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஒரே ஒரு இது விவசாயிகள் சந்திக்கக்கூடிய நிறையா பிரச்சனைகளில் வந்து முக்கியமாக வந்து பிக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சு எடுத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது வரும். நிறைய வந்து ஆட்கள் கூலி செலவு அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து முதல். அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா வந்து அடர் நடவு முறை. இப்போ எல்லா பயிர்லேயும் பார்த்திங்கன்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள்லாம் தொழில்நுட்பங்கள் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் வந்து அடர் நடவு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து ஹை டென்சிட்டி பிளான்டிங், நெருக்கி நெட்டு வந்து மகசூல் அதிகமாக பெருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து ஒரு குறிக்கோளாக கொண்டு அடர் நடவு முறை அப்படின்னு சொல்லக்கூடிய ரகத்துக்கு இந்த ரகம் வந்து பருத்தி இந்த ரகம் வந்து ஏற்ற ரகம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகம் வந்து சுரஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகத்துலேருந்து அடுத்த ரகத்துலேருந்து தேர்வு செய்யப்பட்ட ரகம். இதோட மகசூல் திறன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பாத்தி இது வந்து பார்த்திங்கன்னா அடர் நடவு முறை அப்படின்னு சொல்லக்கூடிய ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று அடிக்கு ரெண்டு அடி அல்லது ஒன்றரை அடி இந்த இதில் வந்து ஒரு அடிக்குள்ளார வந்து நெருக்கி நடுறதுக்கான சாத்தியங்கள் இருக்கும். இப்போ நெருக்கி நடக்கும்போது நடும்போது என்ன ஆகும்னா காய்கள் எண்ணிக்கை அதிகமாகும். காய்கள் எண்ணிக்கை அதிகமாகும் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா number of plants per popular square metre அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து அதிக எண்ணிக்கை இருக்கும்போது காய்கள் அதிகமாக கிடைக்கும் கிடைக்கும். இதனால மகசூல் வந்து கிட்டத்தட்ட அதிகமாக இருக்கக்கூடியது தன்மை கிடைக்கிறதுக்காக தான் இது. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணுலேருந்து பதினாலு குண்டால் ஒரு ஏக்கருக்கும் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு குண்டால் ஒரு ஹெக்டருக்கும் கிடைக்கக்கூடிய ரகம். அடர் நடவு முறையில் நீங்கள் போகும்போது இந்த மாதிரி இது அடர் நடவு முறையில் நடவு முறையில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய செடிகள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினோராயிரம் செடிகள் வந்து நம்ம கொண்டு வரலாம். அதில் ஒரு லட்சத்தி பதினோராயிரம் செடிகள் கொண்டு வரலாம். இது இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரகம் வெளியிடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே நிறைய ரகங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு ரகம் வெளியிட்டோம்னா அதிலே இருந்துக்கிட்டோம்னா விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய இதில் நிறைய மாறிக்கிட்டே இருக்கும். தேர்வுகள் வந்து மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இது மாறிட்டே இருக்கிறதுனால புதிய புதிய ரகங்கள் அடுத்தடுத்து கொண்டு வந்துட்டுருப்பாங்க. இப்போ வந்து டிவிஹெச் ஜீரோ ஜீரோ த்ரீ என்ற தேர்வு வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறதுக்கு ஏற்ற ரகம், மாநில வெளியீடுக்கு ஏற்ற ரகமாக தற்போது விவசாயிகள் மத்தியிலையும் வந்து அனுசரணை ஆராய்ச்சி திடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஆர்டி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஏஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ரகத்தை வந்து விவசாயிகள் வந்து வேளாண்மை துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மூல துறை மூலமாக வந்து நம்ம விவசாயிகள்கிட்ட கொடுத்து அந்த ரகங்கள் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த ரகங்கள் வெளியிடுறது தான். இப்போ அது வந்து டிவிஹெச் ஜீரோ ஜீரோ த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து அடுத்ததாக வெளியிடுறதுக்கு, மாநில வெளியிடுறதுக்கு வெளியிடுறதுக்கு ஏற்ற ரகம். இதோட தன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து மிக நீண்ட இலை பருத்தி, முப்பது புள்ளி நாலு எம்எம் வரைக்கும் இலை நீளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பேன் லென்த் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது வந்து இருக்கக்கூடிய ரகம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மைக்ரோனேயர் அப்படின்னு சொல்லுவாங்க, மென்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மென்தன்மை இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மென்தன்மை இருந்ததுன்னா நமக்கு வந்து இந்த உறிஞ்சும் தன்மை வந்து நீர் உறிஞ்சும் தன்மை அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி நாலு வரைக்கும் நாலு புள்ளி ஜீரோ கிராம் வரைக்கும் இருக்கும். இது வந்து நாலு புள்ளி நாலு புள்ளி ஜீரோ இருக்கும். இதோட காய் எடை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து நாலு கிராம் வரைக்கும் இருக்கக்கூடிய ரகம். இது வந்து நம்ம இடத்துல இது வரைக்கும் வீரிய ஊற்று ரகங்கள் கிடையாது. நம்ம பருத்தி ஆராய்ச்சி நிலையத்தில் வெளியிடப்பட்ட ரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் பிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ரகங்கள் தான். வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து வீரிய ஒட்டு கிடையாது, எல்லாமே ரகங்கள் தான் இது வரைக்கும். இது இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ரகங்கள் வந்து அடுத்தடுத்து பல்முனை, இது வந்து ஒரு முக்கியமான வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வந்து இது வந்து அகில இந்திய ஆராய்ச்சி திடல். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கக வேளாண்மைக்கு ஒரு திடல் இருக்குது இங்கே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல்கலைக்கழகத்தில் வந்து கிட்டத்தட்ட பருத்திக்குன்னே இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அங்கங்கே கண்டுபிடிக்கக்கூடிய ரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்முனை ஆராய்ச்சி திடல் அப்படின்னு சொல்லுவாங்க, மல்டி லொக்கேஷன் ட்ரையல் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கே வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதில் இருந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லா இருக்கக்கூடிய ரகங்கள் வந்து அந்தந்த இதில் கொண்டு போய் அந்தந்த ரகங்கள் அந்தந்த மாநில அரசு வெளியீடோ மத்திய அரசு வெளியீடு மூலயமா வெளியிடுறோம். அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடுத்தடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா மிக நீண்டலை பருத்தி, அடுத்தது அடர் நடவு முறை பருத்திக்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து அடுத்து ஆராய்ச்சிகள் நமக்கு போயிட்டே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடர் நடவு முறை, அடுத்து மிஷின் நட மிஷின் ஹார்வெஸ்டிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இயந்திரமயமாக்கல் அப்படின்னு சொல்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஆராய்ச்சிகள் நம்ம மேற்கொண்டு போயிட்டுருக்கோம்னா பார்த்திங்கன்னா ஐடியல் பிளான்ட் டைப், இடியோ டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. பருத்தி வந்து ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பருத்தி வந்து நிர்ணயிக்கப்பட்ட வளர்ச்சி இல்லாத ஒரு தாவரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட வளர்ச்சி கொண்டு வர்றதுக்கான ஆராய்ச்சிகள்லாம் இங்கே நடந்துகிட்ருக்கு. இதை வந்து இது சாத்தியக்கூறுகள் பின்வரும் காலங்களில் சாத்தியக்கூறுகள் இருக்கும் போது வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லி மெக்கனைஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக இயந்திரமயமாக்கல் கொண்ட ரகங்கள் வந்து நம்ம கொண்டு வரதுக்கான சாத்தியங்கள் இருக்குங்கய்யா.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே பாரதிகுமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து மூன்று நான்கு மூன்று மூன்று பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.